வணக்கம். இன்றைக்கி வந்து எதை பற்றி பேச போகிறேன்னா, ஒரு என்ன சொல்கிறது, எனக்கு இப்போ ஒரு சம்பவம் நடந்துச்சு. அந்த சம்பவத்தை வந்து நான் ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். ஏன்னா வந்து இது நிறைய இடத்துல நான் சந்திக்கிற ஒரு விஷயம். ஸோ இது வந்து இதை பற்றி ஒரு பதிவு கண்டிப்பாக போட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுச்சு. இன்றைக்கி ஒரு விஷயம் அந்த மாதிரி ஒரு நடந்தது, அதனால் அதை பேஸ் பண்ணி ஒரு பதிவு போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஒன்றும் இல்லை, ரோட்டில் வந்து போயிட்டே இருக்கேன். எதிர்க்க வந்து டூ வீலரில் சின்ன பசங்க, ஸ்கூல் பசங்க ரெண்டு பேர் வந்தாங்க. செம்ம ஃபாஸ்ட்டாக வந்தாங்க. ஜஸ்ட்டு ஒரு என்னது ஜஸ்ட்டு மிஸ்ஸும்பாங்களே அந்த மாதிரி என் மேலே இடிக்க வந்து இடிக்காமல் நான் எஸ்கேப் ஆகி வந்திருக்கேன். அந்த இடத்துல நிற்க ரெண்டு நிமிஷம் நின்று எனக்கே வந்து ஒன்றும் புரியல, இடிச்சிட்டாங்களோ அப்படின்ற மாதிரி தோணுச்சு. ஆனால் இடிக்கலை, அவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்தாங்க. வந்து சடன் பிரேக் போட்டு என்னை இடிக்கிற மாதிரி வரும்போது சடன் பிரேக் போட்டாங்க. போட்டு ஏன் ஏன்டா பார்த்து போங்கடான்னு சொல்லி வாயை மூடுறதுக்குள்ளே திருப்பியும் ஃபாஸ்ட்டாக வண்டி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஆக்சுவலி அவங்கள பார்க்கும்போது என்னென்னா, அவங்க ஒரு ஆறாவது ஏழாவது படி படிக்கிற பசங்களாக தான் இருப்பாங்க. வாண்டு பசங்கன்னு சொல்லுவோமே அந்த மாதிரி தான் இருந்தாங்க ரெண்டு பேருமே. ஸோ இவங்களை நம்பி எப்படி வந்து வண்டி கொடுத்து அனுப்புகிறாங்க? இது வந்து இவங்க வந்து வண்டி ஓட்டலாமா? நம்ம வந்து பொதுவாக வந்து எல்லோரும் வண்டி ஓட்டுற ஒரு சாலையில் வந்துட்டு எல்லோரும் நடமாடுற ஒரு இடத்துல இந்த மாதிரி சின்ன பசங்க வந்து டூ வீலர் ஓட்டலாமா அப்படிங்கிறதே வந்துட்டு வீட்டில் இருக்கவங்களுக்கு தெரியுமா தெரியலையா அப்படிங்கிறது எனக்கு புரியவே மாட்டேங்குது. அந்த அதிர்ச்சியிலேருந்து வெளியில் வரத்துக்கே எனக்கு ஒரு ஒரு நிமிஷம் ஆச்சு. ஆனால் அந்த பசங்க அதுக்குள்ளே வண்டி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. என்ன சொல்கிறது, ரெண்டு பேரும் கேட்க கேட்க பக்கன்னு சிரிச்சுக்க வராங்க, ஏதாவது பேசிக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து அந்த சீரியஸ்னஸ்ஸே தெரியல. நான் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் அங்கேயே நின்றுட்டு இருந்தேன். இது என்னடா அந்த பசங்க இப்படி இருக்காங்களே, இவங்க வந்து உருப்படியாக வீடு போய் சேருவாங்களா, இவங்களை எப்படி பிடிக்கிறது அப்படின்னு தான் ஒரு நிமிஷம் யோசித்தேன். இவங்களை பிடிச்சி வீட்டுக்கு போய் அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட பேசலாமான்னு கூட யோசித்தேன். ஏன்னா வந்துட்டு எனக்கு ஒரு ஒரு செகண்டு என்னை இடிச்சிருந்தாங்கன்னா என்னத்துக்கு ஆகிருக்கும், அவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்துட்டு நான் சட்டுன்னு ஒரு இப்படி விலகுனதுனால தப்பிச்சேன், இல்லைன்னா இடிச்சிருப்பாங்க. என்ன என்ன சொல்கிறதே தெரியல எனக்கு. வீட்டுக்கு வந்து இவ்வளோ நேரம் ஆகி கூட நான் அதையும் யோசிச்சுட்டு இருக்கேன், அந்த பசங்க ஒழுங்காக வீட்டுக்கு போய் சேர்ந்துருப்பாங்களா, இல்லை வேறு யாரையும் இடிச்சிருப்பாங்களா, எங்கேயாவது விழுந்திருப்பாங்களா, இதையே யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். எனக்கு வந்து வேறு யோசனையே வர மாட்டேங்குது. இவ்வளோ சின்ன பசங்க கிட்ட எப்படி வண்டியை கொடுத்து அனுப்புகிறாங்க அப்படின்னு தான் தோணுது எனக்கு. இல்லை வீட்டுக்கு தெரியாமல் இவங்க வண்டியை எடுத்துகிட்டு வந்துட்டாங்களான்னு தெரியல. ஏன்னா இவ்வளோ சின்ன பசங்க கிட்ட வண்டி கொடுக்குற அளவுக்கு வந்து யாரும் அவ்வளோ பொறுப்பு இல்லாமல் இருக்க மாட்டாங்க அப்படின்னு தான் தோணுது. இருந்தாலும் வீட்டில் இருக்கிற வண்டியை காணுமேன்னு கூடவா தேட மாட்டாங்க? அவ்வளோ ஃபாஸ்ட்டில் போகிறாங்க. நம்மளாம் வந்து அவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகவே மாட்டோம். இது இத்தனைக்கும் வந்துட்டு இது மெயின் ரோடு கிடையாது, உள்ளே உள்ள நம்ம வீடு பக்கம் இருக்கிற கூடிய ரோடு. நான் ஒரு மெயின் ரோடுலேருந்து டேர்ன் ஆகி உள்ளே வந்ததுக்கப்புறம் உள்ள ரோடு, அந்த ரோட்லேயும் இவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகிறாங்க. இப்போ மெயின் ரோட்லேயும் இதே மாதிரி போனாங்கன்னா என்ன பண்ணுறது? நான் வந்துட்டு இதுக்கு முன்னாடியும் நான் இதை மாதிரி பார்த்துருக்கேன். இங்கே எங்கள் வீட்டு பக்கத்துலேயே சப்வே இருக்குது. ஸோ சப்வேல வந்துட்டு நான் டூ வீலரில் போகிறேன்.
நான் அந்த சைடு போகும் பொழுது என்னை வந்து ஒருத்தர் வந்து ஓவர்டேக் பண்ணி போகிறாரு. நான் எப்போவுமே ஸ்லோவாக தான் போவேன். ஸோ எனக்கு பின்னாடி வரவங்களாம் ஓவர்டேக் பண்ணி போய் தான் ஆகணும், அந்த மாதிரி தான் போவேன். ஸோ அதுவும் இந்த சப்வே மாதிரி இறங்கி ஏறுற இடத்துலலாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா அப்படி தான் போவேன். அதுவும் இல்லாமல் சப்வே முடிகிற இடத்துல நாலு ரோடு மீட் பண்ணுற மாதிரிலாம் இருக்கும். ஸோ அந்த இடத்துலலாம் வந்துட்டு ரொம்ப ஸ்லோவாகவே போவேன். ஸோ அப்போ வந்து ஒருத்தர் என்னை ஓவர்டேக் பண்ணி போன ஒருத்தர்கிட்ட அந்த சைடு ரோட்லேருந்து இந்த மாதிரி தான் ஒரு ஸ்கூல் பையன் வந்து, ஒரே ஒரு பையன் தான் வந்தான். அதில் ரொம்ப அவன் வந்து ஏழாவதோ என்னமோ படிக்கிறான். ஸோ பார்க்குறதுக்குமே வந்துட்டு அவ்வளோ ஒன்றும் ஹைட்டாகவும் இல்லை, நல்லா ஆஜானுபாகுவா அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை, ரொம்ப வந்து வாண்டு பையன் மாதிரி தான் இருக்கான். அவன் வந்து என்ன பண்ணிட்டான், அந்த ஆளை இடிச்சிட்டான். இவர் வந்து ஸ்ட்ரெயிட்டாக போகிறாரு, அவன் வந்து சைடில் இருக்க ரோட்லேருந்து வந்தவன். அவன் கண்ட்ரோல் இல்லாமல் வேகமாக வந்ததுனால கண்ட்ரோல் இல்லாமல் இடிச்சிட்டான். அவர் என்ன பண்ணிட்டாரு, வண்டியை வந்து ஓரமாக நிறுத்திட்டு பேரண்ட்ஸை வர சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு தெரில. நான் வந்து அந்த இடத்த கிராஸ் பண்ணி போயிட்டேன். ஸோ இது வந்து நிறைய இடங்கள்ல நான் இதை வந்து பார்க்குறேன். ஸ்கூல் பசங்க வந்து டூ வீலர் ஓட்டிகிட்டு வராங்க. வீட்டில் வந்து அவங்க வந்து டுவெல்த்து முடித்தாலே வண்டி வாங்கி கொடுத்துடணும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்துட்டு நிறைய வீட்டில் பண்ணுறாங்க. உங்கள் பசங்களுக்கு வந்து அவசியப்பட்டால் மட்டும்தாங்க நம்ம வந்து வெஹிக்கிள்லாம் வாங்கி கொடுக்கணும், வெஹிக்கிள் வந்து அலோவ் பண்ணணும். ஓட்டுறதுக்கு கற்றுக்கிறது தப்பு கிடையாது, ஓட்டுறது கற்றுக்கிறது வந்து கற்றுக்கலாம். அதுவும் பதினெட்டு வயசுக்கு மேலே வந்து கற்றுக்கலாம். இந்த மாதிரி ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கும்போது வந்து வண்டி ஓட்ட கற்றுக்கணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. பொண்ணுங்களே நிறைய பேர் பார்த்துருக்கேன், ஸ்கூல் யூனிஃபார்ம் போட்டுட்டு டூ வீலர் ஓட்டிகிட்டு போகிற நிறைய பொண்ணுங்களையும் பார்த்துருக்கேன், பசங்களையும் பார்த்துருக்கேன். ஸ்கூல் படிக்கும்போது இங்கே எந்த காரணத்தை கொண்டும் அவங்கள வந்து டூ வீலரை வந்து ரோட்டில் ஓட்டுறதுக்கு அலோவ் பண்ணவே பண்ணாதீங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணு அது ஸ்கூலுக்கு போகும்போதும் வரும்போது டூ வீலரில் தான் போயிட்டு வருது. அதை வந்து என்ன அப்படின்னா, அவங்க வந்து லெவன்த்து படிக்கிறாங்க, ஓகே இருக்கட்டும், கொஞ்சம் பெரிய பொண்ணு தான் இருந்தால் கூட வேண்டாம், ஒரு பதினெட்டு வயசு முடியட்டும், அதுக்கப்புறமா அவங்க வந்துட்டு என்னென்ன சாலையில் வந்து போகும்போது என்னென்ன விதிகள் இருக்கிறது அதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணணும், என்ன மாதிரி போகணும் வரணுங்கிறதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. அப்படி இருக்கிறப்போ வந்துட்டு ஸ்கூலுக்கு போகிறதுக்கு நம்ம டூ வீலரில் வந்து அலோவ் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் அது எங்கே போய் முடியும் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது. பாதுகாப்பு தான் நம்மளுக்கு ஃபஸ்ட்டு முக்கியம், சரிங்களா? பாதுகாப்புக்கு அப்புறம் தான் மீதி எல்லாமே. எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது, இல்லை என் பொண்ணு தைரியமானவன், என் பொ பையன் வந்து தைரியமானவங்க, இவங்க வந்து வண்டி எடுத்துகிட்டு போவாங்க, என்னையே பின்னாடி உட்கார வச்சு ஓட்டுறாங்க, இந்த மாதிரிலாம் நிறைய பேரண்ட்ஸ் வந்து பெருமையாக சொல்லிக்கிறாங்க ஸ்கூல் படிக்கிற பசங்களையே. ஸோ இது வந்து பெருமையாக சொல்ல வேண்டிய விஷயம் கிடையாது. உங்களை பின்னாடி உட்கார வச்சு ஓட்டுறாங்கன்னா ஓகே, அவங்களுக்கு அந்த கெப்பாசிட்டி இருக்குன்னா ஓகே. ஆனால் அதுக்காக வந்துட்டு அவங்கள வந்து ரோட்டில் வந்து வண்டி ஓட்டுறதுக்கு நீங்கள் அலோவ் பண்ணவே பண்ணாதீங்க. அது ஒரு சர்டன் ஸ்டேஜுக்கு அப்புறம் வேணால் அவங்க வந்து வண்டி எடுத்து ஓட்டட்டும். ஒரு முக்கியமாக போயே ஆகணும் அப்படிங்கிற இது இல்லாத பட்சத்தில் வண்டி கொடுக்காதீங்க. அதுவும் இந்த மாதிரி சின்ன பசங்க கிட்டலாம் கொடுக்கவே கொடுக்காதீங்க. அது அவங்களுக்கும் ஆபத்தாக முடியலாம், எதிர்க்கிற வர ஆட்களுக்கும் வந்துட்டு ஆபத்தாக முடியலாம். ஏன்னா யார் மேலேயா இப்போ இடிச்சிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? இப்போது நான் ஜஸ்ட்டு மிஸ் ஆகி வந்துட்டேன், சப்போஸ் இடிச்சிருந்தாங்கன்னா எனக்கு இந்த கை காலி இன்னைக்கு, அந்த மாதிரி தான் வேகமாக வந்திருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி இடிச்சிட்டாங்கன்னா நம்மளால் என்ன பண்ண முடியும்? நம்ம ஒரு தப்பும் பண்ணலை. ஸோ அவங்களும் வந்துட்டு சின்ன பசங்க, அவங்களும் வந்து சொல்ல முடியாது, நீ வந்தது தப்பு, நீ இடித்தது தப்புன்னு அவங்கள கேள்வி கேட்கவே முடியாது. ஏன்னா ரொம்ப சின்ன பசங்க அவங்க. ஸோ அவங்க பேரண்ட்ஸை தான் கேள்வி கேட்க முடியும். ஒரு வேளை இடிச்சிட்டா நம்ம போய் அவங்க பேரண்ட்ஸ் தான் கேட்க முடியும். கேட்டு கூட நம்மளுக்கு என்ன ஆக போகுது? நம்மளுக்கு இடித்த வலி நம்மளுக்கு தானே, நம்மளுக்கு தானே காயமாக இருக்கும், நம்மளுக்கு தான் வந்து நார்மல் லைஃப் லீட் பண்ண முடியாது, அந்த மாதிரி ஆகிடும். ஸோ இது வந்து நடக்காமல் இருக்கிறது பேரண்ட்ஸ் கையில் தான் இருக்குது. நிறைய விஷயங்கள் நடக்குது. இப்போ வந்து வண்டி வாங்கி கொடுத்து, அதுவும் வந்து இப்போல்லாம் வந்து வ வர வண்டிகள் பார்த்தா சின்னதாக இருக்கிறது இல்லை, எருமை மாடு மாதிரி இவ்வளோ பெரிய வண்டியாக இருக்குது. அதை வந்து டுவெல்த்து முடித்த பசங்களுக்கோ காலேஜ் படிக்கிற பசங்களுக்கோ வாங்கி கொடுத்துட்றாங்க. அது எப்படி தான் வந்து ஓட்டுறாங்களோ எப்படி தான் பண்ணுறாங்களோ தெரிய மாட்டேங்குது. சிலருக்கு வந்து அதை பேலன்ஸ் பண்ண முடியாமல் கீழே விழுந்து அடிபட்டு இதெல்லாம் நிறைய நடக்குது. ஆக்சிடென்ட் கேஸ் எல்லாம் பார்த்தா வந்து முக்கால்வாசி இப்படி தான் இருக்குது. பெரிய வண்டியாக வாங்கிக்கிறாங்க, கண்ட்ரோல் இல்லாமல் ஸ்பீடில் ஓட வேண்டியது. அதுக்கப்புறம் வந்துட்டு எங்கே ஓவர்டேக் பண்ணுறது, எங்கே ஓவர்டேக் பண்ணக்கூடாது, பெரிய பெரிய வண்டிலாம் இருந்தால் பூந்து பூந்து போகிறது. நான்லாம் வந்து டூ வீலர் ஓட்டும் போது நிறைய பார்த்துருக்கேன். காலேஜ் பசங்களாக இருப்பாங்க, பெரிய வண்டியாக வச்சுருப்பாங்க. நம்ம வந்து நின்றுட்டுருப்போம், ஒரு பஸ்ஸு போயிட்டுருக்கோம், இந்த சைடு ஒரு லாரி போயிட்டுருக்கோம், இடையில வந்து அப்படி பூந்து போவாங்க. அது வந்துட்டு சில வந்து அப்படி ஈ ஆட்டிக்கிட்டு அப்படி டங் டங் டங்னு ஆடி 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 போயிட்டே இருப்பாங்க. அது வந்து என்ன மாதிரி ஸ்டைல், இது வந்து ஸ்டைல் பண்ண வேண்டிய இடமே கிடையாது. சினிமாவில் பண்ணுறாங்கன்னா அது சினிமாவில் வந்து அதெல்லாம் அதுக்குண்டான செட்டெல்லாம் போட்டு அதை தான் பண்ணுவாங்க. நம்ம எப்படி எப்படி ஆட்டி ஆட்டி போயிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்க, அப்புறம் அவ்வளோதான், தூக்கிடுவாங்க நம்மளை. ஏன் வந்துட்டு டூ வீலர் ஓட்டும் போது நிறைய நான் அந்த மாதிரி பார்த்துருக்கேன். ஒரு லாரி போயிட்டுருக்கோம், அங்கே வந்து இவ்வளோ தான் இடம் இருக்கும், ஒரு டூ வீலர் போகிற அளவுக்கு தான் இடம் இருக்கும். கொஞ்சம் வெயிட் பண்ணி போகலாம், அவசரம் அவ்வளோ அவசரமாக போகணுங்கிற ஒரு இது கிடையாது. கொஞ்சம் வெயிட் பண்ணியே போகலாம். அந்த லாரி வந்து கிராஸ் பண்ணி போனதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் போனால் இடம் கிடைக்க போகுது, அப் அங்கே வந்து போயிட போகிறோம். இதை கிராஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் மிஸ் ஆனால் லாரியோட டயரில் மாட்டுற அளவுக்கு நம்ம ரிஸ்க் எடுத்து அதை கிராஸ் பண்ணி போகணுமா அப்படின்றது தான் என்னுடைய கேள்வி. அதை நிறைய பேர் பண்ணுறாங்க, பசங்க மட்டும் கிடையாது, பொண்ணுங்களும் நிறைய பேர் பண்ணுறாங்க. இங்கே வந்து சென்னையில் வந்து சிக்னலில் அந்த நுங்கம்பாக்கம் சிக்னலில் வந்து கிராஸ் பண்ணி போக வேண்டியிருந்தது. நான் ஒரு ஒரு வருஷம் அங்கே வந்து படித்தேன், அது பக்கத்தில் இருக்க காலேஜில் ஒரு டிப்ளமோ பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ வந்து அந்த நுங்கம்பாக்கம் சிக்னலை கிராஸ் பண்ணுறதுக்குள்ளே எனக்கு பயங்கர டென்ஷன் ஆகிடும். நான் வந்து நின்றுட்டு தான் இருப்போம், அவ்வளோ பேர் சிக்னல் நின்றுட்டு இருப்பாங்க. சிக்னலில் நின்றுட்டு இருக்கும்போதே வந்து ஒருத்தர் ஒருத்தர் ஓவர்டேக் பண்ணுவாங்க. எப்பட்றா இதெல்லாம் பண்ண, நான் ஃபாஸ்ட்டாகவே ஓட்ட மாட்டேன், யாரையும் ஓவர்டேக்கும் பண்ண மாட்டேன். யாருனா வந்து முட்டிட்டு நின்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் போங்க அப்படின்றவேன் சிக்னல் நின்றுட்டு இருக்கும்போதே. ஏன்னா அங்கே வந்து முன்னாடி வண்டி நின்றுட்டுருக்கோம், நம்ம எப்படி வழி விட முடியும்? பின்னாடி நின்று ஹார்ன் அடிச்சிட்டு இருப்பாங்க. கொஞ்சம் நகர்ந்து நீங்கள் அந்த ஒரு அடி கேப் இருக்கும்ல ஒரு வெஹிக்கிள்க்கும் இன்னொரு வெஹிக்கிள்க்கும், ஒரு ஒரு அடி கேப் இருக்கும்ல, அந்த கேப்பில் வந்து நம்மளை முன்னாடி போய் நிற்க சொல்லுவாங்க. ஏன் நான்லாம் போக மாட்டேன், உனக்கு வேணும்னா நீ கிராஸ் பண்ணி போ, நான் ஒரு வெஹிக்கிளுக்கு இன்னொரு வெஹிக்கிளுக்கும் இடம் விட்டு தான் நிற்பேன் அப்படின்னு. ஒரு அடிங்க, இவ்வளோதாங்க, ஒரு அடி இடமாவது விட்டு நிற்க வேணாமா? அதுவும் போய் முட்டிக்கிட்டா நிற்க முடியும்? எது இன்கேஸ் ஏதாவது எமர்ஜென்சி அவன் பேக்கில் வரானா அவனுக்கு வழி விட்டாவது நிற்க வேண்டாமா? அதுவும் சிக்னலில் நிற்கும் போதே இந்த அவசரம், அதை சிக்னலை கிராஸ் பண்ணி போயிட்டு வர்றதுக்குள்ளே எனக்கு போதும் போதும்னு ஆகிடும். ஏன் வந்துட்டு நின்றுட்டு இருக்கும் போதே எல்லாம் ஓவர்டேக் பண்ணி போயிட்டே இருப்பாங்க. சிக்னலில் பார்த்தீங்கன்னா சிக்னல் போட்டிருக்கோம், ரெட்டில் தான் இருக்கும், நின்றுட்டு தான் இருப்போம். ஆனாலும் பார்த்தா ரெண்டு சைடும் வந்து கிராஸ் ஆகி போயிட்டே இருப்பாங்க. எங்கடா போகிறீங்க நீங்கள், சிக்னல் ரெட்டில் தானே இருக்குது, எங்கடா போகிறீங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். அண்டு நிறைய விஷயங்கள் பார்த்தா அந்த ஸ்கூல் பசங்க, காலேஜ் பசங்க இவங்க வண்டி ஓட்டுறது வந்து ரொம்ப பயமாக இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த பயம் இருக்காது, அவங்களுக்கு உயிர் மேலே வந்து இருக்கக்கூடிய பயம் இருக்காது. இளம் கன்று பயம் அறியாதுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி தான். அவங்கக்கிட்ட வந்து வண்டி கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் அது வந்து என்ன சொல்கிறது, அவங்க இஷ்டத்துக்கு இது பண்ணுவாங்க. நம்ம கையில் வந்து ஒரு கண்ட்ரோல் கிடச்சா நம்ம என்ன பண்ணுவோம், அது ஒரு தடவை விழுந்து எந்திரிக்கிற வரைக்கும் நம்ம வந்து ஃபாஸ்ட்டாக தான் ஓட்டிகிட்டே இருப்போம். அந்த மாதிரி தான் நடக்கும். நான் வந்து டிரைவிங்க்கு லைசன்ஸ்க்காக போயிருந்தப்போ, நான் அப்போ வந்து கோயம்புத்தூரில் இருந்தோம் நாங்கள். ஸோ அங்கே வந்துட்டு கார் டிரைவிங்க்காக அப்ளை பண்ணியிருந்தேன். அங்கே வந்து கார் டிரைவிங் அப்ளை பண்ணி கோர்ஸ்லாம் போயிட்டுருந்தேன். ஸோ அதில் வந்து லைசன்ஸ்க்கு அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொன்னால் ஒரு ரெண்டு நாள் தியரி கிளாஸ் இருக்கும். அந்த தியரி கிளாஸ் அட்டன் பண்ணால் தான் வந்து நீங்கள் லைசன்ஸ் வந்து அப்ளை பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு நாள் தியரி கிளாஸ் அட்டன் பண்ணேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. ரோட் சேஃப்டி பற்றி தான் அந்த ரெண்டு நாள் கிளாஸுமே இருந்துச்சு. ஸோ எத்தனை பேர் இந்த கிளாஸ்லாம் அட்டன் பண்ணி லைசன்ஸ் வாங்குறாங்க அப்படின்னு எனக்கு தெரியல. அண்ட் அந்த கிளாஸ் வந்து உண்மையிலே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் வந்து நிறைய சொன்னாங்க. அதாவது காரில் வந்து எப்படி ஓவர்டேக் பண்ணுறதா இருந்தாலும் கூட நீங்கள் வந்து எப்படி ஓவர்டேக் பண்ணணும், எப்படி ஓவர்டேக் பண்ணக்கூடாது, நார்மல் ரோட்டில் எப்படி இருக்கணும், அண்ட் ஹில் ஸ்டேஷன்ஸில் எப்படி இருக்கணும். ஏன்னா கோயம்புத்தூர் பக்கத்தில் வந்து ஊட்டி இருக்கும். ஸோ அங்கே வந்து நிறைய பேர் ட்ரைவ் பண்ணிட்டு போவோம். ஸோ அந்த மாதிரி ஏரியாக்கள் இருக்கும்போது ஹில் ஸ்டேஷனில் போகும்போது எப்படிலாம் நீங்கள் கார் இது பண்ணணும் அப்படின்லாம் வந்து சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. அண்ட் அங்கே வந்து டிரைவிங் கிளாஸ் போகும்போதே நான் வந்து இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டிருக்கேன். டுவெல்த்து முடித்த பசங்க, ஒரு பையன் வந்துட்டு அவங்க வீட்டில் கொஞ்சம் வசதி, அவங்க வந்து டுவெல்த்து முடித்தோடனே கார் வாங்கி கொடுத்துட்டாங்க அந்த பையனுக்கு. கோயம்புத்தூரில் அந்த விஷயம் அது. அப்போது வந்துட்டு அவங்க வந்து என்ன பண்ணியிருக்கான் அந்த பையன் வந்துட்டு கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டுட்டு ஒரு அஞ்சு பேர் வந்து காரில் வந்து ஊட்டிக்கு போயிருக்காங்க. ஊட்டியில் வந்து செல்ஃப் ட்ரைவ் பண்ணிவிட்டு போயிருக்காங்க. ரோட்டில் வந்து ட்ரைவ் பண்ணுற மாதிரி நம்ம வந்து ஹில்லில் வந்து ட்ரைவ் பண்ண முடியாது. ஸோ அங்கே வந்து ஸ்பீடு வந்து கண்ட்ரோலாக இருக்கணும், ஓவர்டேக் பண்ணக்கூடாது, நிறைய டர்ன்ஸ் வரும். அதெல்லாம் வந்து தெரியாமல் வந்து வண்டி எடுத்துகிட்டு போயிட்டோம் அப்படின்னு சொன்னால் நிறைய விஷயங்கள் இருக்குது அங்கே, ஆபத்தான விஷயங்கள் நிறைய இருக்குது. அழகாகவும் இருக்கும் இடம், அதே நேரத்தில் ஆபத்தும் நிறைய இருக்கும். நம்ம செல்ஃப் ட்ரைவ் பண்ணிட்டு போகிறோம் அப்படின்னு சொன்னால் அங்கே நிறைய விஷயங்கள் ஆபத்தாக இருக்கும். அந்த பசங்க அப்படி தான் போயிட்டு என்ன ஆச்சு அப்படின்னு சொன்னால், ஸ்பீடு வந்து நிச்சயமாக கண்ட்ரோலாக போக மாட்டாங்க. ஸ்கூல் பசங்கள்கிட்ட வந்து நீங்கள் வண்டி கொடுத்தீங்கன்னா ஸ்பீடு வந்து கண்ட்ரோலாக போகவே மாட்டாங்க. ஹில் ஸ்டேஷன்லாம் வந்துட்டு டுவெண்ட்டியில் தான் போக சொல்லுவாங்க. மிஞ்சி போனால் ஃபார்ட்டி ஃபார்ட்டி வந்து ரொம்ப வந்து ரோடு கிளியராக இருந்தால் தான். அதுவும் கூட வந்து ஹில் ஸ்டேஷன்லலாம் வந்து வழக்கமாக போகிற டிரைவர்ஸ்லாம் வந்துட்டு டுவெண்ட்டி டு தேர்ட்டியில் தான் போவாங்க. அவங்களே வந்துட்டு ஃபார்ட்டிலாம் போக மாட்டாங்க. பட் ஸ்கூல் பசங்க வந்து ஃபார்ட்டி ஃபார்ட்டிக்கு மேலே ஸ்பீடில் போகும்போது அவங்களால வந்து அந்த கண்ட்ரோல் பண்ண முடியாமல் என்ன ஆச்சு அப்படின்னு சொன்னால் மலையிலேருந்து அப்படியே காரோட உருண்டுட்டாங்க. ஸோ இவங்க எல்லாருமே வந்துட்டு சீட் பெல்ட்டு போடவே இல்லை. அது வந்து ரொம்ப டேஞ்சரான ஒரு விஷயம். ஹில் ஸ்டேஷனில் வந்து நம்ம போகிறோம் அப்படின்னு சொன்னால் சீட் பெல்ட்டு கண்டிப்பாக போடணும். சீட் பெல்ட்டு போ போடாமல் போனோன்னா நம்மளுக்கு வந்து இன்கேஸ் ஏதாவது ஆக்சிடெண்ட் ஆனால் அதோடைய பாதிப்பு வந்து அதிகமாக இருக்கும். ஸோ சீட் பெல்ட்டு போட்டோம் அப்படின்னு சொன்னால் ஒரு வண்டி உருளும் போது நம்ம வந்து ஒரே இடத்துல இருப்போம், மேலேயும் கீழேயும் போய் வந்து இடிக்க மாட்டோம். ஒரு சீட் பெல்ட் போடலை அப்படிங்கிறப்போ மலையிலேருந்து ஒரு காரு உருளுது அப்படின்னு சொல்லும்போது அதுக்குள்ளே நம்மளும் சேர்ந்து உருண்டுக்கிட்டே இருப்போம். ஸோ இந்த பசங்களுக்கு அந்த மாதிரி தான் ஆயிடுச்சு. ஸோ அந்த அஞ்சு பேர் போனதில் யாருக்கு வந்து வீட்டில் கார் வாங்கி கொடுத்தாங்களோ அந்த பையன் வந்து ஸ்பாட்லேயே வந்து இறந்து போயிட்டான். அவன் வந்து டுவெல்த்து முடிச்சிருக்கான். டுவெல்த்து முடிச்சுட்டு ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கான். ஸோ டுவெல்த்து முடிச்சிட்டான் அப்படின்னு சொன்னதுனால வந்துட்டு அவங்களுக்கு வந்து வீட்டில் வந்து காரு வாங்கி கொடுத்துருக்காங்க. டுவெல்த்து ரிசல்ட் வந்துடுச்சு, என்ட்ரன்ஸ் ரிசல்ட்டு வரல. ரெண்டு எக்ஸாம் எழுதுவோம் இல்லையா டுவெல்த்தில், டுவெல்த்து மார்க் ரிசல்ட் வந்துடுச்சு, என்ட்ரன்ஸ் ரிசல்ட் வரல. இதுக்கு இடையில தான் இந்த ஆக்சிடென்ட் நடந்தது. ஸோ இவங்க வந்து நல்லா படிச்சிருக்காங்க, நல்ல மார்க் வாங்கியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அதுக்காக நீங்கள் ஒரு வெஹிக்கிள் வாங்கி கொடுத்து அதை வந்து அவங்க உயிருக்கே ஆபத்தாக முடிஞ்ச மாதிரி ஒரு விஷயம் நடந்துருச்சு. ஸோ அதில் வந்து இன்னொரு பையனும் வந்துட்டு ரொம்ப பாதிக்கப்பட்டிருந்தான். ஆக்சுவலி அந்த பையனோட ரிலேட்டிவ் தான் இந்த விஷயத்தை வந்து ஷேர் பண்ணாங்க எங்களோட டிரைவிங் ஸ்கூலில். ஸோ அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, இந்த பையன் வந்து ரொம்ப நல்லா படிக்கக்கூடிய பையன், ஸ்கூல்லேயே வந்து ஃபஸ்ட் மார்க் வாங்கக்கூடிய ஒரு பையன், டுவெல்த்து முடிச்சிருக்கான் இல்லையா. ஸோ இவனுக்கு வந்து அந்த ஸ்கூல் சார்ந்து இருக்கக்கூடிய காலேஜ்லேயே வந்துட்டு அவன் கேட்குற குரூப்பே நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து ரெடியாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் வந்துட்டு அவங்க ஷேர் பண்ணாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்குது. பட் இந்த நேரத்தில் அவன் வந்து ஆக்சிடெண்ட்டில் சிக்கிக்கிட்டான். அவன் ஃப்ரெண்டு கூட காரில் போய் ஆக்சிடெண்ட் ஆகி ஃபுல்லாக தலை ஃபுல்லாக அவனுக்கு அடி, ஃபுல்லாக அடிபட்டு அன்கான்சியஸாக நாலு நாள் வந்து அன்கான்சியஸாக இருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அண்ட் அதுக்கப்புறம் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் அவன் கண்ணு முழிச்சிட்டான் அப்படிங்கிற செய்தி எனக்கு வந்து கிடச்சிது. அந்த லேடிக்கிட்ட கேட்டு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ அது வந்து இருந்தாலும் கஷ்டம் தானேங்க. தலை ஃபுல்லாக அடிபட்டு ஒரு மாதிரியான ஒரு நிலைமையில இன்னும் ஒரு வருஷத்துக்கு அவனால் எந்த வேலையுமே செய்ய முடியாது அப்படிங்கிறப்போ, நீ டுவெல்த்து முடிச்சுட்ட, அடுத்து காலேஜ் சேரணும், நல்ல மார்க் வாங்கியிருக்க, ஆனால் ஒரு வருஷம் உன்னால் எதுவுமே செய்ய முடியாது. அப்போ அது வந்து பெரிய இழப்பு தானே. இந்த வகையிலையும் அவன் வந்து பொழைச்சி வந்துட்டான் அப்படிங்கிறது ஒரு திருப்தியாக இருந்தால் கூட அந்த பையனோட நிலைமையை நினச்சி பாருங்க. நீ வந்து நல்லா படிச்சிருக்க, டுவெல்த்து முடிச்சிருக்க அப்படிங்கிறதுக்காக வீட்டில் வந்து ஒரு கிஃப்ட் பண்ணுறாங்க காரு. அந்த காரே அந்த பையனோட உயிரை வாங்கிடுச்சு அப்படின்னு சொன்னால் அது வந்து எவ்வளோ பெரிய சோகம் யோசிச்சு பாருங்க. ஸோ நம்ம வந்து பசங்க வந்து நம்ம கண்ட்ரோலில் தான் இருப்பாங்க, நம்ம கண்ணுக்கு தெரிகிற இடத்துல தான் வண்டி ஓட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவசியமே கிடையாது. அவங்க வந்து எப்படி வேணால் இருபத்தி நாலு மணி நேரம் நம்ம வந்து அவங்கள கண்காணிச்சிட்டே இருக்க முடியாது. ஸோ ஒரு ஏஜ் வரைக்கும் அவங்கக்கிட்ட வண்டி கொடுக்காம இருக்கிறது நல்லது. அண்ட் வண்டி கொடுத்தா கூட எங்கெங்கே போகிறாங்க எங்கெங்கே வர்றாங்க அப்படிங்கிறத நம்ம ட்ராக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸோ இந்த பையன் வந்து ஊட்டிக்கு போகிறேன்னு வீட்டில் சொல்லிட்டு போனானா, இல்லை வெளியில் எங்கேயாவது நாங்கள் போகிறோம் ட்ரிப்பு மாதிரி போகிறோன்னு சொல்லிட்டு போனானான்னு தெரியல. ஏன்னா ஹில் ஸ்டேஷனில் எடுத்தோடனே வந்து அலோவ் பண்ணுவாங்க. ஆனால் கோயம்புத்தூரில் நிறைய பேர் வந்து கார் ஓட்டுவாங்க. ஸ்கூல் படிக்கும்போதே கார் ஓட்ட ஆரம்பிச்சிருவாங்க. இங்கே வந்து சென்னையில் வந்து ஸ்கூல் படிக்கும்போதே டூ வீலர் ஓட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. அதே மாதிரி அங்கே வந்து ஸ்கூல் படிக்கும்போதே கார் ஓட்ட ஆரம்பிச்சிருவாங்க. நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். அதாவது ரோட்டில் வந்து ரோட் ப்ராக்டிஸ் வந்து நிறையவே இருந்திருக்கும். ஸோ கார் வாங்கி கொடுத்துருக்காங்க. பட் ஹில் ஸ்டேஷனில் போகும்போது எப்படி போகிறது அப்படிங்கிறது தெரில. மேபி அந்த இடத்துல என்ன ஃபால்ட் ஆச்சு அப்படிங்கிறது தெரில. அது வந்து அவங்களோட உயிருக்கு வந்து ஒரு ஆபத்தாக முடிஞ்சிருச்சு. ஸோ அது வந்து ஒரு பெரிய சோகமான விஷயந்தான். இதே மாதிரி நிறைய விஷயங்கள் நான் வந்து கேள்விப்பட்டிருக்கேன். டூ வீலர் வாங்கி கொடுத்து ஒரு பையன் வந்து இந்த மாதிரி தான் வாங்கி கொடுத்து ஒரு மாதம்தான் காலேஜ் ப படிச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு பையன் அந்த மாதிரி டூ வீலர் வாங்கி கொடுத்து அந்த டூ வீலரை வந்து எங்கேயோ ஓவர்டேக் பண்ணி போனானா என்னன்னு தெரியல, லாரி கடியில் மாட்டி ஸ்பாட்லேயே வந்துட்டு அவன் இதாயிட்டான். ஸோ இதெல்லாம் வந்துட்டு பார்க்கும்போது நம்மளுக்கு அவசியப்பட்டாதான் வண்டி வாங்கி கொடுக்கணும் பசங்களுக்கு அப்படிங்கிறது வந்து நல்லா தெரியுது. இருந்தாலும் வந்து பேரண்ட்ஸ் ஏன் அவசரப்பட்டு பிள்ளைங்களுக்கு வந்து இதை வாங்கி கொடுக்குறீங்க அப்படிங்கிறது புரிய மாட்டேங்குது. ஏன் வந்து இவ்வளோ தூரம் வளர்த்துருக்கோம், யோசிச்சு பாருங்க. அந்த கார் இன்சிடென்ட் சொன்னேனே, அந்த அந்த பையன் வீட்டில் நினச்சி பாருங்க, ஒரு பையனை பெற்று வளர்த்து பன்னெண்டாவது வரைக்கும் படிக்க வச்சு அந்த பையனை பறி கொடுக்கறது அப்படிங்கிறது வந்து எவ்வளோ பெரிய சோகமான விஷயம். ஸோ இது வந்து அவங்க கார் வாங்கி கொடுக்கல அப்படின்னா இந்த விஷயம் நடந்தே நடந்திருக்காது இல்லையா? ஸோ கொஞ்சம் யோசிக்கணும் நம்ம என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வந்து பசங்களுக்கு சேஃப்டி அப்படிங்கிற விஷயம் வந்து மைண்டில் இருக்கவே இருக்காது. ஒரு வாழ்க்கையில் வந்து நம்ம நல்லா பட்டு தெளிஞ்சாதான் நம்மளுக்கு வந்து நிறைய அனுபவ அறிவு இருந்தால் தான் நம்ம வந்து எல்லா எதையுமே கரெக்டான டெசிஷன் எடுப்போம். நார்மலாகவே லைஃப்பில் அப்படி தான். ஸோ இந்த டிரைவிங் அப்படிங்கிறத பொறுத்த அளவுக்கும் அதே மாதிரி தான். ஸோ நீங்கள் ப பசங்களுக்கு வண்டி வாங்கி கொடுக்குறீங்கன்னா அவங்களுக்கு அந்த அளவுக்கு நாலேஜ் இருக்காது. ஸோ அவங்க விழுந்து எந்திரிச்சா கூட அடுத்த தடவை வண்டி எடுக்கும்போது ஃபாஸ்ட்டாக தான் எடுப்பாங்க. இப்போல்லாம் வந்துட்டு இந்த வீடியோ கேம் விளாட்றாங்களே, ஸோ அந்த மைண்டு வந்து நிறைய பேருக்கு இருக்குது. வீடியோ கேமில் வந்துட்டு நிறைய லைஃப்ஸ் கொடுப்பாங்க நம்மளுக்கு. ஸோ ஒரு லைஃப் போனால் இன்னொரு லைஃபு அப்படின்ற மாதிரி போயிடுவோம். பட் நிஜத்தில் வந்து அப்படி இருக்க முடியாது. ஒரு லைஃப்னா அது லைஃப் போனால் போனது தான். நிறைய பேர் நம்ம வந்து பார்ப்போம், திடீர்னு வந்து ரோட்டில் போயிட்டு இருக்கும்போதே ஒரு சின்ன பையன், ஒரு காலேஜ் படிக்கிற பையனுக்கு ஒரு நினைவஞ்சலி போஸ்டரோ இல்லை வந்துட்டு இறந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போஸ்டரோ போட்டிருப்பாங்க. விசாரித்து பார்த்தா முக்கால்வாசி பேர் இந்த மாதிரி டூ வீலர் ஆக்சிடெண்ட்டில் போனவங்களா தான் இருப்பாங்க.
திடீர்னு ம போயிடுறாங்க. அவங்களே வந்து அவங்களுக்கு இது வச்சுக்கிற மாதிரி தான், வேணாம் வச்சுக்கிற மாதிரி தான் இருக்குது இதெல்லாம் பார்க்கும் பொழுது. அதாவது டூ வீலர் ரொம்ப அவசியம் அப்படின்னு சொன்னால் வாங்குங்க, ஓட்டுங்க, ஓவர் ஸ்பீடு வேண்டாம், ஓவர் ஸ்பீடு வேண்டாம், ஓவர்டேக் பண்ணுறது வேண்டாம். ஸோ இந்த மாதிரி இருந்தீங்கன்னா கொஞ்சம் நம்ம சேஃப்டி அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு மைண்டில் வச்சுக்கோங்க. நீங்கள் எந்த வெஹிக்கிள் வாங்கினாலும் ஃபஸ்ட்டு சேஃப்டி தான் முக்கியம். ஸோ அதுக்கப்புறம் தான் நீங்கள் ட்ராவல் பண்ணுறது, நீங்கள் ட்ரைவ் பண்ணுறது எல்லாமே. முக்கியமாக வந்துட்டு ஸ்கூல் படிக்கிற பசங்க கிட்ட எந்த வண்டியும் கொடுத்து அனுப்பாதீங்க. இன்றைக்கி நான் எஸ்கேப் ஆகி வந்துட்டேன். இன்றைக்கி அந்த பசங்க வீட்டுக்கு போய் முழுசாக சேர்ந்தாங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இன்றைக்கும் வந்து ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆகுது, இன்னும் நான் வந்து அதை பற்றி தான் யோசிச்சுட்ருக்கேன். எனக்கே வந்துட்டு அது வந்து ஒரு பதட்டமாக இருக்குது அப்படின்னு சொன்னால், அந்த பசங்களுக்கு வந்து அதை பற்றி யோசிக்கவே இல்லை. அவங்க பாட்டு சிரிச்சுட்டு எடுத்துகிட்டு போகிறாங்க. அதாவது என் மேலே இடிக்க வந்தது அவங்களுக்கு வந்து ஒரு சிரிப்பான ஒரு விஷயமா, ஒரு கிண்டலான ஒரு விஷயமா அந்த மாதிரி தான் இருக்குது. பின்னாடி இருக்க பையன் கிண்டல் பண்ணுறான், முன்னாடி இருக்க பையன் சிரிக்கிறான், அவ்வளோதான் அவங்களுக்குள்ள. அவங்க பாட்டுக்கு வண்டி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இப்போ இடிச்சிருந்தா என்னத்துக்காக இருக்கும்? எனக்கு தான் வலி. அதனால வந்துட்டு ஸ்கூல் பசங்க கிட்ட வண்டி கொடுத்து அனுப்பாதீங்க. அதுவும் டென்த்துக்கு கீழே இருக்கிற பசங்க அவங்கள்ட்ட வந்து வண்டி கொடுத்தே அனுப்பாதீங்க. அது அவங்களுக்கும் ஆபத்து, ரோட்டில் நடமாடக்கூடிய வண்டி ஓட்டக்கூடிய மற்றவங்களுக்கும் ஆபத்து. சப்போஸ் இடித்து ஏதாவது கேஸ் ஆனால் கூட உங்கள் பக்கம்தான் வீக்காக இருக்கும். ஒரு வேளை ஆப்போசிட்டில் வந்தவங்க ராங்காக வந்து உங்கள் பசங்களை இடித்தா கூட அவங்கக்கிட்ட லைசன்ஸ் இருக்கும், அவங்க வந்து அடல்ட்டாக இருப்பாங்க, அவங்க பக்கம்தான் வந்து எல்லோரும் பேசுவாங்களே தவிர ஸ்கூல் பசங்க அவங்க வந்து வண்டி ஓட்டிகிட்டு வந்தாங்க, அவங்க சரியாக தான் ஓட்டிகிட்டு வந்தாங்கன்னு யாரும் பேச மாட்டாங்க. ஸோ இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது ஸ்கூல் பசங்கக்கிட்ட நீங்கள் வண்டி கொடுத்து அனுப்புறதில்ல. ஸோ ஸ்கூல் பசங்கக்கிட்ட எந்த வண்டியும் கொடுக்காதீங்க, தேவையே இல்லை. அவங்க வந்து வாழ்க்கையில் நல்ல நாலேஜ் வந்ததுக்கப்புறம், டிரைவிங் அப்படிங்கிறத தெரிஞ்சதுக்கப்புறமா, ரோட் சேஃப்டி அப்படிங்கிற கிளாஸ் எல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறமா அவங்கக்கிட்ட வண்டி கொடுங்க. எனக்கு தெரிஞ்சு வந்து டிரைவிங் லைசன்ஸ் அப்ளை பண்ணணுன்னா அதுக்கு முன்னாடி ரோட் சேஃப்டி இல்லைன்னா ரோடு வந்து எப்படி நம்ம வண்டி ஓட்டணும், எப்படி வந்து ஓவர்டேக் பண்ணணும், எப்படி வந்து ஸ்பீடில் போகணும், இது எல்லாமே சொல்லி கொடுக்குற மாதிரி ஒரு ஒரு வார கிளாஸாவது ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் எடுத்துகிட்டு தான் வந்து அவங்கள லைசன்ஸுக்கு அப்ளை பண்ணவே விடணும். எனக்கு தெரிஞ்சு அந்த மாதிரியெல்லாம் வந்து இருக்கா என்னன்னு தெரியல. இப்போ நிறைய பேர் வந்து காசு கொடுத்து லைசன்ஸ் வாங்கிட்டு போயிடுறாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் கூட பார்த்தேன், எங்கள் ஃப்ரெண்ட்லாம் கூட அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. ஸோ காசு கொடுத்தா எப்படிங்க நீங்கள் லைசன்ஸ் கொடுக்குறீங்க அப்படிங்கிறது எனக்கு வந்து பெரிய, அவங்க வந்து பெரியவங்க தான், அடல்ட்டு தான் இருந்தால் கூடயும் அது எப்படி வந்து சரியாகும்? ரோட் சேஃப்டி சொல்லிக் கொடுக்கணும், ரோடு ரூல்ஸு சொல்லிக் கொடுக்கணும், அதில் என்னென்ன பாது பாதுகாப்பான விஷயங்கள் எது எதில் பண்ணி பண்ணிக்கணும், உங்களை பாதுகாப்புக்கிறதுக்கு என்னென்ன விஷயங்கள் பண்ணிக்கணும், அடுத்தவங்களை வந்து டேமேஜ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு என்னென்ன விஷயங்கள் பண்ணிக்கணும், இது எல்லாமே இருக்குது.
ஸோ இந்த வகுப்புகள்லாம் அட்டன் பண்ணாமல் நீங்கள் லைசன்ஸ் கொடுக்குற வரைக்கும் ரோடு ஆக்சிடென்ட்ஸை வந்து நீங்கள் தடுக்கவே முடியாது. ரெண்டாவது விஷயம் வந்து என்னென்னா, ஓவர்டேக் பண்ணுறதா இருந்தால் உங்களுக்கு ரொம்ப அவசியம், ஓவர்டேக் பண்ணி தான் ஆகணும், அது தலையே போகிற விஷயம் அப்படின்னா கூட கொஞ்சம் யோசித்து ஓவர்டேக் பண்ணுங்கள், சரியா? ஸோ ஓவர்டேக் பண்ணுறது உங்களுக்கும் ஆபத்தாக முடியலாம், மற்றவங்களுக்கும் ஆபத்தாக முடியலாம். ஸ்கூல் பசங்கக்கிட்ட வண்டி கொடுக்குறது உங்களுக்கு தான் ஆபத்து, உங்களுக்கும் உங்கள் பசங்களுக்கும் தான் ஆபத்து. நம்ம வந்து குழந்தைய பெற்று வள வளர்க்குறது வந்து எவ்வளோ வந்து நிறைய பேர் கஷ்டப்பட்டு வளர்க்குறாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். ஸோ எவ்வளோ பாசம் வச்சுருப்போம், நம்மளுடைய எதிர்காலமே நம்மளுடைய குழந்தைகள் தான் அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு சேஃப்டி இல்லாத ஒரு விஷயத்தை நம்ம எப்படி பண்ண முடியும்? பண்ணக்கூடாது இல்லையா? ஸோ இது வந்து சேஃப்டி கிடையாது. ஸ்கூல் பசங்களுக்கு கண்டிப்பாக வண்டி கொடுக்காதீங்க. இன்றைக்கி நான் வந்து ஒரு விஷயத்தில் பட்டதுனால இங்கே வந்து ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ நிறைய நாள் இதை பற்றி பேசணும் அப்படின்னு தோணும், ரோட் சேஃப்டி பற்றி. ஸோ இன்றைக்கி வந்து அந்த விஷயம் நடந்ததுனால நான் பேசிட்டேன். ஸோ உங்கள் வீட்லேயும் வந்து ஸ்கூல் பசங்க இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்க கையில் வண்டி கொடுக்காதீங்க. ஓகே, சேஃப்டி தான் ஃபஸ்ட்டு, மீதி எல்லாமே நெக்ஸ்ட்டு தான். ஓகேவா? ஸோ அவ்வளோதான். ஸோ இந்த வீடியோவை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் யார்கிட்டயாவது ஷேர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணிவிடுங்க. அண்ட் நம்மளுடைய வெட்டி பேச்சு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஸோ அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை பாய்.